ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தெய்வீக குணம் Knowledgeable, அறிவாளின்னு சொல்கிறோம். நாலேஜபிளாக இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப ஹைலி எஜுகேட்டடாக இருப்பாங்க. கல்வி கேள்விகளில் தலை சிறந்தவர்களாக இருப்பாங்க. தெளிந்த அறிவுடையவர்களாக இருப்பாங்க. அவங்க தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நாலேஜை பயன்படுத்தி ரொம்ப காம்ப்ளெக்ஸான கான்செப்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவே கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கான்செப்ட்ஸை கூட ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கவும் செய்வாங்க. மேலும் அவர்கள் பிரச்சனைகளை ஈஸியாக சால்வ் பண்ணிடுவாங்க. அவங்களுடைய பர்சனல் கெரியர் க்ரோத் கூட ஈஸியாக வந்து ஏற்படும். அவர்கள் ரொம்ப இன்னோவேட்டிவாக இருப்பாங்க. புது புது விஷயங்களை கண்டுபிடிச்சிட்டேவும் இருப்பாங்க. மேலும் நாலேஜபிளாக இருக்கக்கூடியவர்கள் புதுசாக ஒன்று ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வில்லிங்காக தயார் நிலையில் வந்து இருப்பாங்க. ஓகே ஃபைன் செய்யலாம் அப்படின்னு அந்த ஒரு வில்லிங்னஸ் அவங்கக்கிட்ட வந்து இருக்கும். மேலும் லைஃப் லாங் லேர்னிங், ஏதாவது ஒன்று வாழ்ந்துட்டுருக்கிற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அந்த ஒரு கமிட்மெண்ட் அவங்கக்கிட்ட வந்து இருந்துகிட்ருக்கும். இவ்வளோ ஏஜ் வரைக்கும் தான் தெரிஞ்சுப்பேன், இது வரைக்கும் தான் நான் கற்றுப்பேன், இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் நினைக்க மாட்டாங்க. லைஃப் லாங் லேர்னிங்க்கு அவங்கக்கிட்ட ஒரு கமிட்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய புக்ஸ், ஆர்டிகல்ஸ், மேலும் வந்து நிறைய மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் அவங்க படிப்பாங்க. அதன் மூலமாக நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணி வச்சுப்பாங்க. நிறைய போட்காஸ்டெல்லாம் லிசன் பண்ணுவாங்க. சோஷியல் மீடியாவில் நல்ல நல்ல விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. இதன் மூலமாக அவங்களுடைய நாலேஜை அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணிகிட்டே வருவாங்க. புது ஸ்கில்ஸ் கூட அவங்க வந்து லேர்ன் பண்ணுவாங்க. அதாவது அது எல்லாத்துலேயுமே அவங்க வில்லிங்காக இருப்பாங்க. மேலும் இன்னைக்கு நான் இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் என்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களில் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதன் மேலே அவங்க ரொம்ப அட்டென்ஷன் கொடுப்பாங்க. ஸோ அந்த வாய்ப்புகள் வரப்போ ஈஸியாக கரெக்டாக அதை வந்து அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க, லேர்ன் பண்ணுவாங்க. அதில் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். மேலும் Knowledgeable அப்படின்னா அவங்க தன்னுடைய மிஸ்டேக்ஸ், மற்றவங்களுடைய தவறுகளை வச்சு கூட நிறைய விஷயங்களை கற்றுப்பாங்க. ரொம்ப ஓப்பன் மைண்டடாக இருப்பாங்க. ஸோ நம்மளும் இந்த குணங்களை கொண்டு வரலாம், நம்மளும் Knowledgeable ஆகலாம். ஓம் சாந்தி.